வன்னியர் இடஒதுக்கீடு பிரச்சினையை அலட்சியப்படுத்தினால் தி.மு.க. அரசுக்கு மக்கள் வாக்களிக்காதவாறு வீடு வீடாக சென்று பரப்புரை செய்யப்போவதாக அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். வன்னியர் இடஒதுக்கீடு கோரி தமிழகம் முழுவதும் இன்று போராட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரத்தில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் இடஒதுக்கீடு போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் பங்கேற்பதற்காக பல்லாயிரக்கணக்கில் திரண்டிருந்த பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வந்த அன்புமணி ராமதாசுக்கு ஆரவார முழக்கத்துடன் வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து வன்னியர் இடஒதுக்கீடு கோரியும் தமிழக அரசை கண்டித்தும் முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இடப்பங்கீடு எங்கள் உரிமை, சமூக நீதி கிடைக்கும் வரை ஓயமாட்டோம், ஏமாற்றுவதும் பொய் சொல்வதும் தான் திராவிட மாடலா, கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், சமூக நீதியை மறுக்கும் ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம் என்பது உள்ளிட்ட பல்வேறு முழக்கங்களை எழுப்பினர்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
பத்திர விழுக்காடு கொடுத்து விடு,
பத்திர விழுக்காடு கொடுத்து விடு.
இட பங்கீடு எங்கள் உரிமை,
இட பங்கீடு எங்கள் உரிமை,
இட பங்கீடு எங்கள் உரிமை,
இட பங்கீடு எங்கள் உரிமை.
விட மாட்டோம், விட மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், சமூக நீதி வெல்லும் வரை,
விட மாட்டோம், விட மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். சமூக நீதி வெல்லும் வரை
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
கடந்து போச்சு, கடந்து போச்சு,
கடந்து போச்சு, கடந்து போச்சு,
கடந்து போச்சு, கடந்து போச்சு,
கடந்து போச்சு, கடந்து போச்சு.
உச்ச நீதிமன்றம் சொல்லி,
உச்ச நீதிமன்றம் சொல்லி,
உச்ச நீதிமன்றம் சொல்லி,
உச்ச நீதிமன்றம் சொல்லி
1000 நாட்கள் கடந்து போச்சு.
1000 நாட்கள் கடந்து போச்சு.
இதனைத் தொடர்ந்து பேசிய அன்புமணி ராமதாஸ், வன்னியர் உள் இட ஒதுக்கீட்டுக்கு தடை கிடையாது என உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தி 1000 நாட்களாகியும் தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி விவரங்களை சேகரிக்க மறுப்பதாக குற்றம் சாட்டினார். வட மாவட்டங்களில் பெரும்பான்மை சமுதாயமாக உள்ள வன்னியர் சமுதாய மக்கள் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் மிகவும் பின்தங்கிய நிலையில் வாழ்ந்து வருவதாக கூறினார். எனினும் வாக்கு வங்கிக்காக வன்னியர்களை பயன்படுத்தி வரும் தி.மு.க அரசு 10.5 விழுக்காடு இட ஒதுக்கீடு வழங்குவதற்கு மனமின்றி இருப்பதாக குற்றம் சாட்டினார். அதே நேரத்தில் பாமகவின் இடஒதுக்கீடு போராட்டத்தை அமைச்சர்கள் சிலர் கொச்சைப்படுத்தும் வகையில் புழுகு மூட்டைகளை அவிழ்த்து விடுவதாக அன்புமணி குற்றம் சாட்டினார். வன்னியர் உள் இட ஒதுக்கீட்டுக்காக கடந்த காலங்களில் பாமக நடத்திய போராட்டங்களை பட்டியலிட்ட அவர், வன்னியர்களுக்கு 15 விழுக்காடு உள் ஒதுக்கீடு வழங்கினால் அரசுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு தர தயாராக இருப்பதாக கூறினார். அதே நேரத்தில் இடஒதுக்கீடு பிரச்சினையை அலட்சியப்படுத்தினால் தி.மு.க அரசுக்கு மக்கள் வாக்களிக்காதவாறு வீடு வீடாக சென்று பரப்புரை செய்யப்போவதாகவும் அவர் எச்சரித்தார்.
எத்தனையோ முறை மருத்துவர் ஐயா அவர்களும் நானும் நம் கட்சியை சார்ந்தவர்களும் கௌரவ தலைவர் போன்றவரெல்லாம் எத்தனையோ முறை முதலமைச்சரை எத்தனையோ முறை சந்தித்தோம். அதிகாரிகளை 100க்கும் மேற்பட்ட முறைகள் அதிகாரிகளை சந்தித்திருக்கின்றோம். 100க்கும் மேற்பட்ட முறை. பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் சேர்மனை எத்தனையோ முறை சந்திச்சோம். டிஎன்பிஎஸ்சி அங்க போய் எத்தனையோ முறை சந்திச்சோம். எவ்வளவு கோரிக்கைகள் ஐயா, கடிதங்கள் எல்லாமே. முதலமைச்சர் நான் நிச்சயமா செய்கிறேங்க, நான் பாக்குறேங்க, உறுதியா செய்கிறேங்க, சட்டமன்றத்தில் உறுதி இருக்கின்றார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இவ்வளவு காலமாகியும் பிறகு இன்னைக்கு என்ன சொல்றாரு ஸ்டாலின்னா, இல்லைங்க அது மத்திய அரசு தான் எடுக்கணும், கணக்கு எடுக்கணும். என்னையா கணக்கு எடுக்கணும்? என்ன கணக்கு எடுக்க போறீங்க?
சமூக நீதி குறித்து பேச திமுகவுக்கு தகுதி கிடையாது என்றும் அவர் சாடினார். மக்கள் நலத்திட்டங்களை பற்றி கவலைப்படாமல் வெற்று விளம்பர அரசாக மட்டுமே திமுக அரசு செயல்படுவதாகவும் சாடினார். இந்தியாவில் எந்தவொரு கட்சியும் சாதிக்காத வகையில் 25 நாட்களில் திருவண்ணாமலையில் உழவர் பேரியக்க மாநாட்டை மிகச் சிறப்பாக நடத்தி காட்டியதாகவும் அன்புமணி ராமதாஸ்.